மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த 48 நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் குரு மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளை குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் பார்வை கிடைப்பதால் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் எளிதான முறையில் வெற்றிமேல் வெற்றியோகங்களை நிறைந்து பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என எல்லாமே இந்த தருணத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். குரு இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் மிக முக்கியமான இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல விதங்களில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான கடினமான மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த குரு உச்சப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அரசியல் ரீதியான பணிகளில் அதிக அளவிலான அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு தொழிலாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து உச்சம் பெறுகிறார். உங்களுக்கு அதிக அளவிலான அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் குரு உச்சம் பெற்றிருப்பதால் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி இந்த நேரத்தில் குபேரயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது சொத்துக்களை விற்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் இந்த தருணத்தில் காரிய வெற்றிகள் மற்றும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய குபேரயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உண்டு. பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமாக கைகூடி வருகிறது. குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு வீண் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் மிகப்பெரிய அளவில் மறையும். உங்களுக்கு வீடு தேடி நல்லபல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே பெற முடியும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் பணவிரயங்களை தவிர்த்து கொள்ள முடியும். அதுமட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான அதிரடியான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் அதீதமாக நிறைந்து பெற முடியும். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் குரு உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை கணக்கச்சிதமாக சரியாக சிறப்பாக மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய பயண காலகட்டத்தை முழுவதுமாக முடிக்காமல் அதிசாரமாக பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார். இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் கணக்கச்சிதமாக செம்மையாக உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளென்று சொல்லக்கூடிய விதத்தில் அபாரமான அமோகமான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. குரு உச்சம் பெற்ற நிலையில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும்.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது.
குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 12 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த guru athisaara utcha peyarchi காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனா ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும் என்பது மட்டுமில்லாமல் அசுர வளர்ச்சிகளும் அபரிவிதமான முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே அதீதமாக கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமையும் என்பதில் துளி அளவான மாற்றுக்கருத்தும் இல்லை.